அஸ்ஸலாமு அலைக்கும். 4 வகையான கொழுக்கட்டை எப்படி பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எந்த ஒரு ஃபோல்டிங்கும் இல்லாமல் எல்லாமே நம்ம கையாலேயே வந்து ஈஸியாக நமக்கு தெரிஞ்ச ரெசிபியை வந்து உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தாராளமாக 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுட்டு அது கூடவே வந்து நான் வந்து 3/4 கப் அளவுக்கு சர்க்கரையை நல்லா வந்து பொடியாக வந்து உடச்சி வச்சுருக்கேன். இப்போ இதை நல்லா நெய் கூடவே நல்லா வந்து வதக்கிட்டு இது கூடவே 1.5 டம்ளர் அளவுக்கு நான் வந்து தண்ணி விட்டு அது நல்லா மெல்ட் ஆகிற டைமில் நான் வந்து முந்திரி பருப்பு, கொஞ்சோண்டு ஏலக்காய், அப்புறம் வந்து ஒரு ஃபுல் தேங்காவை துருவி நான் சேர்த்துட்டு அதையே நல்லா வந்து ஜாம் மாதிரி வர வரைக்கும் லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நான் நல்லா வந்து ஒன்றா செட் ஆகிற வரைக்கும் வச்சுட்டு அதுக்கு அப்படியே வந்து ஆற வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கொழுக்கட்டைக்கு மாவு பிசைஞ்சிடலாம். ஆல்ரெடி நான் 2 வீடியோ நான் போட்டிருக்கேன். ஸோ எகெயின் நான் அதை திரும்ப திரும்ப சொல்லி உங்கள் டைமை வேஸ்ட் பண்ண விரும்பலை. நான் அந்த 2 வீடியோவும் வந்து இந்த வீடியோட எண்டில் நான் கொடுக்குறேன், அதில் செக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி வாழையில இல்லைன்னா நம்ம வந்து தட்டையில் வந்து நெய்யை தடவிட்டு இந்த மாதிரி தட்டி கொடுத்துட்டு நடுவில் பூரணம் வச்சுட்டு இதை அப்படியே வந்து ஃபோல்ட் பண்ணால் அழகாக ஃபோல்ட் ஆகிடும். இப்போ வந்து ஓரத்தில் வந்து நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச எந்த டிசைன் வேணால் வச்சுக்கலாம். நான் ஜஸ்ட்டு ஃபிங்கர் வந்து நல்லா அழுத்தம் கொடுத்து நான் வச்சுக்கிட்டேன். அடுத்தது இதுக்கு பேர் வந்து பெட்டி கொழுக்கட்டைன்னு சொல்லுவாங்க.
நார்மலாக இடியப்பம் புளிகிற மாதிரி புழிஞ்சிட்டு நடுவில் வந்து பூரணத்தை வச்சுட்டு அதை அப்படியே இந்த பக்கம் வந்து ஃபோல்ட் பண்ணி விட்டுறணும். அவ்வளோதான், பெட்டி கொழுக்கட்டை ரெடி. இது ஸ்ரீலங்காவில் வந்து செய்வாங்க. நெக்ஸ்ட்டு வந்து ரொம்ப தட்டையாக இல்லாமல் கொஞ்சம் மொத்தமாகவே இது பண்ணிவிட்டு நடுவில் இந்த மாதிரி கொஞ்சம் குழி மாதிரி வச்சுட்டு நம்ம ஸ்டஃபிங்கை வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பூண்டு ஷேப்பு மாதிரி நம்ம வந்து அப்படியே மேலே வந்து திருவிட்டே இருந்தால் கொஞ்சம் அழுத்தம் கொடுத்தா இந்த மாதிரி பூண்டு ஷேப்புக்கு வந்துடும். இப்போ அதுக்கு ஷேப்பு கொடுக்கறதுக்காக கத்தியை மறுபக்கத்தில் இப்படி நீட் நீட்டமாக லைட்டாக வந்து ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அழகாக கோடு கோடாக விழுந்துடும். அதுக்கு அடுத்தது நம்ம வந்து பால் மாதிரி இப்போ செய்ய போகிறோம். அதுக்கும் இதே மாதிரி நடுவில் கொஞ்சம் குழியாக்கிக்கிட்டு ஸ்டஃபிங் வச்சுட்டு அப்படியே பால் மாதிரி நல்லா வந்து சுற்றிக்கலாம். அதுக்கப்புறம் நான் வந்து பிரியாணி அரிசியை நான் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே தண்ணியில் ஊற போட்டு அதை நல்லா ட்ரெயின் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ இது மேலே இப்படி வந்து நல்லா இழுத்து விட்டுறலாம். நீங்கள் வந்து பாஸ்மதி ரைஸில் செஞ்சிங்கன்னா இன்னும் நல்லா நீட் நீட்டமாக வரும். இப்போ இது எல்லாத்தையும் வந்து இட்லி சட்டியில் வச்சு நம்ம அவிச்சி எடுத்தால் சூப்பரான கொழுக்கட்டை ரெடி.
எப்போதும் செய்கிற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள், வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, பட் யாரும் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. நீங்கள் லைக் பண்ணால் தான் நம்மளுடைய வீடியோ அப்படியே ஃபார்வர்ட் ஆகிட்டே இருக்கும். எங்களுக்கு இந்த மாதிரி சின்ன சேனலுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் கொடுங்க. கண்டிப்பாக வந்து நான் உங்களுக்கு நிறைய ரெசிபிஸ் கொடுக்குறேன். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.